அடுத்து இன்னொரு விஷயத்த சொல்லியிருந்தார், அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகியிருக்கலாம், இதை வந்து கலைஞர் தான் கெடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அன்னைக்கு வந்து ஜோதி பாசுலேருந்து முக்கியமான பெரிய பெரிய த லாலு பிரசாத் யாதவ்னு பெரிய பெரிய தலைவர்கள் பேரெல்லாம் பரிசீலனை பண்ணையில் அதில் மூப்பனார் பேரும் பரிசீலனையில் இருந்தது உண்மை. ஆனால் இது திமுகலாம் கெடுக்க கிடையாது. அன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்னு நான் படிச்சிருக்கேன்னா, என்னோடய புரிதல் படி என்ன நான் படித்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்றைக்கி வந்து காங்கிரஸ் உடைய ராஜ்யசபா எம்பி மூப்பனார் காங்கிரஸ் சார்பாக ராஜ்யசபா எம்பியாக இருக்கார். இந்த நேரத்தில் வந்து அவர் பேரை முன்மொழிவில் கம்யூனிஸ்ட்டு தான் அதை வந்து தடுத்துருக்காங்க. அதாவது அவர் வேணாம், அவர் வந்து காங்கிரஸுடைய எம்பியாக தான் இப்போ வரையும் இருக்கார், என்ன இருந்தாலும் அவர் ஒரு காங்கிரஸ் எம்பி அப்படிங்கிற அவரை நம்ம காங்கிரஸ்காரராகவே கணக்கு பண்ணுவோம், வேறு அவர் தனிப்பட்டு ஒரு கட்சி வச்சுருக்காருங்கிற கணக்கில் நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை, அவர் காங்கிரஸ்காரர் தான். அதோட வந்து அவருக்கு வந்து இப்போ ஆட்சி நடத்தினதுக்கு அளவுக்கு அவருக்கு திறமையோ இதோ கிடையாது, அவருக்கு அந்த நிர்வாக திறமை கம்மி. மூணா மூணாவதாக வந்து அவருக்கு வந்து ஆங்கிலம் பேசுகிற அளவுக்கு அவர் பெரிய ஒரு இதான ஆள் கிடையாது, அதனால் அதை விட்டுருவோம், அவரை பரிசீலனையிலேருந்து விட்டுருவோம் அப்படிங்கிறது தான் கடைசி அங்கே சுற்றி இங்கே சுற்றி தூங்கிக்கிட்டு இருந்த தேவகவுடா வந்து பிரைம் மினிஸ்டர் ஆனார். அது எதுக்குன்னா இவ்வளோ இதுதான் அதில் நடந்ததாக நான் வந்து அந்த டைம்லேயும் படிச்சிருக்கேன்.